இது வந்து கபிலர் மலையிலிருந்து வர ரோடு இது. இது வந்து இப்படியே வந்து பரமத்தி வந்து போகுது. இப்போ நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பரமத்தி வேலூர் ரோடு. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்டு. ரோடு பேஸ் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே இருக்குது. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு தென்னை மரம் இருக்குது. ஆற்று நீர் சர்வீஸ் இருக்குது. பூமி வந்து பார்த்திங்கன்னா சச்சத்திரமாக இருக்குது ரோடு மேலே. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. இங்கேருந்து வேலூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் கரெக்டாக. அந்த தென்னை மரம் வரைக்கும் கடைசி பார்ட்ரு. நாம் இந்த பக்கம் போகணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற பார்ட்ரு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரம் அப்படியே அங்கே உள்ளுக்குள்ளே அது வரைக்கும் வந்து பார்ட்ரு. நம்ம அப்படியே மெயின் ரோடு போயிட்டு மெயின் ரோடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக போகிறோம். தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இது ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் ரோடு மேலே. அப்படியே வெளியில் வரோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்ட்ரு. அப்படியே மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்ட்ரு. இந்த காம்பவுண்ட் சுவர் வரைக்குமே மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து அந்த இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி வரும் மெயின் ரோடு. இப்போ அப்படியே நம்ம கபிலர் மலை போய் பார்த்துடலாம் வாங்க. இங்கேருந்து கபிலர் மலைக்கு வந்து நம்ம சைட்டிலிருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வரும். வாங்க கபிலர் மலை போய் பார்த்துருவோம். இருங்கூர்.